வாகனங்களில் செல்வோர் மூன்று கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்காலிகமாக செவ்வாப்பேட்டை ரயில் நிலையம் அருகே உள்ள ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் செல்வதற்காக ஆயத்தப்படுத்தி கொடுத்திருந்த நிலையில் மழைக்காலங்களில் ரயில்வே பாலத்தின் கீழ் தண்ணீர் தேங்கி நிற்பதால் அவ்வழியே செல்லும் பொதுமக்கள், இருசக்கர வாகன ஓட்டிகள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் தேங்கி நிற்கும் மழைநீரை கடக்கும் போது பாம்பு, விஷப்பூச்சிகள் தாக்குவதாகவும், இரவு நேரங்களில் ஒரு சிலர் குண்டும் குழியுமான சாலையில் பைக்கில் செல்லும் போது தவறி கீழே விழுந்து காயமடைவதாகவும் குற்றச்சாட்டி வருகின்றனர். இதுவரை செவ்வாப்பேட்டை ரயில் நிலையத்தில் மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்கள் சார்பில் பல்வேறு போராட்டங்கள், ரயில் மறியல், சாலை மறியல் நடத்தப்பட்டும் ஒரு பயனும் இல்லை. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செவ்வாப்பேட்டை ரயில் நிலையத்தில் மேம்பால பணிகளை விரைவில் முடிக்க வேண்டும் என்று பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.